ஜென்ரலா ஒரு கேள்வி எல்லாத்துக்குமே வரும்.
ம்.
அந்த கேள்வி என்னன்னா, உங்களுக்கு கிரிக்கெட் விளையாட தெரியுமா, கிரவுண்ட்ல இருக்கிறவங்களுக்கு தான் தெரியும் அப்படின்னு எல்லாம் சொல்லுவாங்க.
ம். ம். ம்.
பட் என்னன்னா இது மோர் ஆஃப் ஒரு கிரிக்கெட் ரொம்ப வருஷமா பார்த்துட்டு இருக்கக்கூடிய ஒரு ஆடியன்ஸோட பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்து நம்ம பேச முடியும்.
ம். ஆமா. ம்.
அப்போ பிளேயர்ஸ் மட்டும் தான் பேச முடியும்னா வேற யாருமே நாட்டுல பேச முடியாது இல்லையா?
ஆமா.
அதான ரியாலிட்டி.
ஆமா.
MATCH PAECHU on Kailash Talks.
First கிஷோர்ல இருந்து ஆரம்பிக்கலாம். கிஷோர், நீ சொல்லு.
டேய், வேற வேணா ஆரம்பிக்கல. நான் என்ன பண்ணேன்னு எனக்கே தெரியல. நீ என்னை விட நீங்க தானே நிறைய கிரிக்கெட் விளையாண்டீங்க, நல்லா விளையாண்டீங்க.
ஏதோ ரோல் பிளே பண்ணிட்டு தான் ஒவ்வொரு மேட்ச்ல ஒவ்வொரு மாதிரி தானே ஆடிட்டு இருந்தோம். இன்னொன்னு, உ- உன்ன மாதிரி எங்களுக்கு பேச வராதுடா. நீ டக்குன்னு இப்போ ஒரு இது சொன்ன உடனே ஒரு அஞ்சு நிமிஷம் பேசிடுவ. அந்த மாதிரி எனக்கு வராது. இப்ப நீ டக்குன்னு ஒரு ரோல் பண்ண நம்ம என்ன பண்ணோம்?
இல்லடா.
கைலாஷ் நான் சொல்லிடுறேன் என்னன்னு.
ம்.
ராஜு, உன்னோட பவுலிங்கு காத்துலயே ஸ்விங் பண்ற ஆகாஷ் தீப் நீ தான், அவ்வளவுதான்.
ம்
இதுதான் மெயின் ரோலு. கிஷோர் வந்து ஓப்பனிங் இறங்கினான் ஒரு குறிப்பிட்ட பீரியட் வரைக்கும்.
ம்
ஓகே, ஆ சேவாக் மாதிரி மாட்டினா உண்டு, இல்லைன்னா காத்து பின்னாடி கீப்பருக்கு நல்லா வரும்ன்ற மோட்ல சுத்துனான்.
சேவாக் மாதிரி கிஷோர்.
அடிச்சா தெங்கன்னா தெங்கன்னு ஒரு ஸ்ட்ரைட் அவ்வளோ.
ஸ்ட்ரைட்ல ஸ்ட்ரைட்ல அடிப்பான். ம்.
ஓகேவா? நான் இங்க நான் பண்ற ஆ
இந்த பச்சை கலர் பேட் ஒண்ணு இருக்கு. அந்த பச்சை கலர் பேட் ஒண்ணு இருக்கு.
ஆ,
எஸ், நம்ம கையிலும் is traditional Kallis bowler.
ம். ஆமா.
அதை நீ அதை நீ அப்படியே போட்டுக்கோ. என் சைடு நான் கீப்பிங் பண்ணேன், இவ்வளவுதான்.
நீ வந்து ஒரு பத்து பன்னெண்டு வயசுல கிரிக்கெட் ஆடும்போது மேட்ச்ல நீ என்ன பண்ண, உன்னோட ரோல் என்னவா இருந்தது?
ஆ. ம். ஆ. எனக்குன்னு ஒரு ரோலா? ஆ, எனக்கு எனக்கு தெரிஞ்சு என்ன அப்படின்னா, நான் வந்து ஒரு ஒரு ரெண்டு மூணு விக்கெட் போனதுக்கு அப்புறம் உள்ள வருவேன்.
ஆ.
உள்ள வந்து இந்த கேகேஓ மாதிரி, கேகேஓ பேரி அந்த மாதிரி ஆட்களுக்கு எல்லாம் பைரனர் ஓடிட்டு இருந்தேன்.
கே எல் ராகுல் மாதிரி அப்போ இஷ்டத்துக்கு,
வேற என்ன பண்ண? பால் தொலைஞ்சா ஓட்டு மேல போய் எடுத்துட்டு வர்றது வேலை, இந்த குரங்கு வேலைகள், புதருக்குள்ள போறது, இந்த மாதிரி ரோல் தான் நான் ப்ளே பண்ணிருக்கேன்.
அதாவது பிளேயர் ரோலோட சப்போர்ட் ஸ்டாஃப் ரோல் நிறைய ப்ளே பண்ணிருக்கேன்ற நீ.
ஆமா, சப்போர்ட் ஸ்டாப் ரோலு.
ரைட்டு. கிஷோர், நீ என்ன பண்ணிட்டு இருந்த?
நம்ம கிரிக்கெட் விளையாடின போது ஃபர்ஸ்ட் இறக்கி விட்டா பட்டுச்சுன்னா
எனக்கு தெரிஞ்சு ஸ்மார்ட் பாய் சோனுன்னு பேர் வச்சதே இவன் தான் நினைக்கிறேன். அந்த ஸ்ரீவிதியில இங்கிலீஷ் எடுத்துட்டு வந்து வச்சான்.
ஏய், இல்லடா இல்லடா, மணி தான் வச்சான்.
மணியா? ஓகே.
ம்.
மேக்ஸி, மேக்ஸி தான் ஓபனர் ரோலு.
ம்
நான்
அந்த ஸ்கூப் ஷாட்லாம் அடிச்சிட்டு இருப்பானு.
ஆமா, அவன் தான் ஸ்கூப் ஷாட் அடிச்சிட்டு இருப்பான். நான் வந்து ஓப்பனிங் இறங்கி பட்டா பாக்கியம் படாட்டி லேக்கியம் ஆடிட்டு இருந்தேன்.
படாட்டி லேகியம்.
அதுக்கப்புறம் கேட்ச் ஏதாவது வந்தா எப்பாவது பிடிப்பேன், மோஸ்ட்லி விட்டுருவேன். இதுதான் என்னுடைய ரோல்.
ரைட். அரவிந்த் தான் வந்து பேட் ஸ்பான்சரு.
ஆமா, பேட்டு அந்த சி- சில சமயம் அந்த சம்மர் ஃபுல்லா ஸ்பான்சரா இருப்பான்.
ஆமா, கொஞ்சம் உசுப்பேத்தி விட்டா போய் பிடிஎம் பேட் வாங்கி வந்துருவான்.
இபிசி ஃபுட் மீடியம் பேட். கொஞ்சம் கோவம் வந்துச்சுன்னா பேட்டை போட்டு உடைச்சிருவான்.
மீடியம் இல்ல, கிரேனிக்கல்ஸ்
பேட்டரா.
கிரேனிக்கல்ஸ் கடைசியா தான் வந்தோம்.
ம்.
ஆஹ் இன்னொருத்தன் இருக்கான், ராமநாதன் ஒருத்தன். டெய்லி போய் கூப்பிடுவோம், டெய்லி அவங்க மாமா தாத்தா விட்டு இவன் தூங்குறான் அப்படின்னு சொல்ல வைப்பான். கொப்ரே பேரே மாதிரி இன்ட்ரெஸ்டிங் கேரக்டர்கள்லாம் உள்ள இருக்குனீங்கன்னா நல்லா இருக்கும்.
ம். ஆமா, நீ இப்போ டப்புன்னு கேட்டா ஏதாவது சொல்லுவோம்.
லட்சு. ம்.
இப்போ நான் விளையாண்ட காலத்துல நம்ம என்ன பண்ணிட்டு இருந்தோம்னு யோசிச்சு பார்த்தா உண்மையிலேயே ஞாபகம் வரல.
ம்.
ஏதோ வெறி வெறியா எதையோ பண்ணிருக்கோம் இல்லையா, எதையும் ஒழுங்கா பண்ணல.
ஏதோ பண்ணும், ஏதோ பண்ணும்.
ஆமா.
இல்லடா
ஆல்ரவுண்டர்னு ஊரை ஏமாத்தி தெரிஞ்சோம். ரெண்டுமே வராது நம்மளுக்கு.
டேய் அந்த
இல்ல அவனு இல்ல இவனு பேஷனேட்டா விளையாடுனது அப்படின்னா அவனுதான் இந்த பெருமா கோயில் பாய்ஸ் தான். அந்த இதுக்குள்ள போட்டு முரட்டு முரட்டு விளையாண்டு பத்ரி ஒரு பக்கம், லட்சு ஒரு பக்கம்,
ஆமா.
இன்னுமே அந்த பேஷன் அணையாம லச்சு, பத்ரி, இவன் மேக்ஸி தான் வந்து எல்லாரும் இருக்கானுங்க.
இது ஒரு பக்கம். ஆ, ஆ, அந்த
நம்ம கூட அந்த அளவுக்கு இல்ல.
வெஸ்ட் இண்டீஸ்ல நைட்டு நடக்கிற மேட்ச், நியூசிலாந்துல வெடிகாத்தால ஆரம்பிக்கிற மேட்ச் எல்லாத்தையும் எந்திரிச்சு ஒழுங்கா சின்சியரா பாத்துருக்கோம்.
ஆ.
அதை வேணா சொல்லிக்கலாம்.
அது பண்ணுவோம். காலையில எந்திரிச்சு பாக்குறது டெஸ்ட் சீரீஸ்ல கொடூரமா. எனக்கு தெரிஞ்சு நம்ம அப்பெல்லாம் வந்து மத்த ரெண்டு கண்ட்ரி விளையாடுற டெஸ்ட் மேட்சே பாத்துட்டு இருந்தோம்னு நினைக்கிறேன். நியூசிலாந்து வெஸ்ட் இண்டீஸ் அந்த மாதிரி மத்த ரெண்டு கண்ட்ரி விளையாடுற டெஸ்ட் மேட்சே பாத்துட்டு இருப்போம்.
ஆமா, இல்ல அப்ப வந்து உனக்கு இந்த கவுண்டி மேட்ச் எல்லாம் கூட போடுவாங்க ஸ்டார் ஸ்போர்ட்ஸ்ல, அதெல்லாம் உட்காந்து பாத்துட்டு இருந்தோம்.
ம், ம். ஆ, ஆமா, அது பாத்துட்டு இருப்போம்.
யார்க்ஷயர்.
எனக்கு ஞாபகமே இருக்கு.
ஆ, நம்ம வந்து விளையாடணும், பட் எவ்வளவு தீவிரமா விளையாடணும் அப்படிங்கிறது எனக்கு கரெக்டா ஞாபகம் இல்லை.
ம். ம்.
மேபி நம்ம இந்த மாதிரி பட்டும் படாம அப்படியே போயிருக்கோம். ஆனா எப்பயும் உட்கார்ந்து டெஸ்ட் பார்த்துட்டு இருக்கோம் அப்படின்னா.
ஆமா, இப்போ இருந்த பழக்கம் தான் இது.
Right, okay.
Right, டேய் ஓகேடா, thanks.
ம். Super.
Okay.
மேற்கொண்டு பண்ணுவோம் இந்த டாபிக். CRICKET ஒரு டாபிக், இந்த வேற ஏதாவது நல்ல டாபிக் அடிச்சாலும் போட்டு அடிச்சு சாத்துவோம்.
ரைட், ஓகே, வைண்ட் அப் பண்ணிக்கலாமாடா? Right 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 right
Okay, கண்டிப்பா.
ஓகே பைடா, Good
okay, bye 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 bye.
Bye bye.
Night.
Thanks for வாட்சிங் Kailash Talks. Previous Episodes links டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. நெக்ஸ்ட் எபிசோட் விரைவில்.